ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோ அந்த கூட்டுக்குள்ளே மாட்டியிருப்பாளே, இதை பார்த்துட்டு அந்த தாத்தா பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே இருக்கிறது நல்லதே கிடையாது, நம்ம முதல்ல இங்கேருந்து கிளம்பி போயிடலாம், அப்போ தான் நம்ம உயிருக்கு ஆபத்தாகும் ஆகாது, ஏன்னா இதுலேருந்து தப்பிச்சு வரதுலாம் ரொம்ப கஷ்டம், கோடியில் ஒருத்தரால் தான் மீண்டு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி தாத்தா பாட்டி சொல்கிறாங்க. ஆனால் இளவரசி என்ன சொல்கிறான்னா, முடியவே முடியாது, அவன் நல்லா இருக்கானா இல்லையான்னு தான் பார்த்துட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. அப்படியே ஹீரோவை காமிக்கிறாங்க. அந்த கூட்டுக்குள்ள அவன் அந்த சிலந்தியோட கண்ட்ரோலில் தான் இருக்கான். இப்போ ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவன் அந்த குரங்கு ராஜா கூட ரொம்ப ஜாலியாக பேசி விளையாடிட்டு இருக்கான். அதுவும் ஹீரோயின் கூட அழகாக ஜாலியாக பேசி விளையாடிட்டு இருக்கு. ஹீரோயின் அதுக்கிட்ட எனக்கு 2 சோல்ரிங் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. அதுவும் ஹீரோயினுக்கு கொடுக்குது. போதுமா இன்னும் வேணுமா அப்படிங்கிற மாதிரி அது கேட்குது. ஹீரோயின் இல்லை இல்லை போதும் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி நான் இங்கேருந்து கிளம்புறேன், ராஜநாகத்தை நான் கேட்டதா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிளம்புறா. ஆனால் குரங்கு ராஜா ஹீரோயினை ஃபாலோ பண்ணிகிட்டே வருது. ஏய் என்னை ஃபாலோ பண்ணாதான் சொன்னேன்னா இல்லையா, கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் இங்கே ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே கட் பண்ணி ஹீரோவை காமிக்கிறாங்க. அவன் அந்த கூட்டை உடச்சிட்டு வெளியே வரான். ஆனால் முழுசாக சிலந்தியோட கண்ட்ரோலில் ஹீரோ இருக்கான். பாதி மனுஷனாகவும் மீதி சிலந்தியாகவும் இருக்கான். இதை பார்த்துட்டு எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. அந்த தாத்தா பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, அச்சோ இவன் இப்படி மாறிட்டானா, இவனை கொல்றது தான் பெட்ரு, ஏன்னா இதுலேருந்து இவனெல்லாம் மீட்டெடுத்துட்டு வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே ஹீரோவோட மாஸ்டர், அது எப்படி அவன் என் ஸ்டூடெண்ட்டு, என்னால் எப்படி அவனை கொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த இடத்துக்கு ஹெட் மாஸ்டரும் வராங்க. இங்கே ஹீரோ ஹீரோயினை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி நடந்து போயிட்டு இருக்கான். இப்படி ஹீரோ போகிறத முசுகி டைமோ எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. உடனே டைமோ சொல்கிறான், ஃபர்ஸ்ட் இவனை தடுத்தாகணும், இவனை எப்படியாவது நார்மல் நிலைக்கு கொண்டு வரதான்னு பார்க்க முடியுமான்னு பார்க்கலாம், அவனோட காலை புடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் டைமோ. ஆனால் முசுகி ஓடி வந்து டைமோ காலை பிடிச்சிருக்கான். அட அரை பைத்தியமே, நான் சிலந்தி காலை பிடிக்க சொன்னேன் அப்படின்னு சொன்னதுமே இப்போ எல்லாரும் காலை பிடிச்சிட்டு தடுக்கலான்னு பார்க்குறாங்க. ஆனால் ஒருத்தராலையுமே கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த இடத்துக்கு ஹீரோவோட மாஸ்டர் வந்ததுமே, மாஸ்டர் என்னாச்சு அப்படின்னு டைமோ கேட்குறான். இல்லை, அவனோட சக்திக்கு மீறி நான் சோல்ரிங் எடுத்ததுனால அந்த சிலந்தி அவனை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கு, அதான் இந்த நிலைமைக்கு காரணம். இந்த சிலந்தியோட மொத்த பவருமே அதோட கால்களில் தான் இருக்குது, அதை நம்ம உடச்சி எறிஞ்சிட்டோம் அப்படின்னா ஹீரோவை நம்ம காப்பாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோட மாஸ்டர் சொல்கிறாரு. அந்த இடத்துக்கு ஹெட் மாஸ்டர் வந்துட்டு, என்ன சொல்லிட்டு இருக்க நீ, அதை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா ஹீரோ இந்த 3 சோல்ரிங் எடுத்ததோடவே நின்றுவான், இதுக்கு மேலே அவனோட முன்னேறி போக முடியாது, சோல் மாஸ்டர் ஆக முடியாது, பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. டைமாவும் நீங்கள் ஒரு டீச்சராக இருந்து ஏன் இந்த முடிவை எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். இங்கே பாரு, நான் அவனை காப்பாற்றணும், அவன் உயிர் தான் முதல்ல முக்கியம், அதைத்தான் நான் யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோவோட மாஸ்டர் சொல்கிறாரு. ஹீரோவோட மாஸ்டர் அந்த சிலந்தியோட காலை முறிக்கலான்னு போகும்போது ஹீரோ ஹீரோயின் பேரை சொல்கிறான். உடனே ஹெட் மாஸ்டர் சொல்கிறாரு, என்ன ஹீரோ அவனோட சுயநினைவுக்கு திரும்பி வந்துட்டான்னு கேட்கும்போது, இல்லை அவன் சுயநினைவுக்கு திரும்பி வரல, ஆனால் அவனோட ஆள் மனசில் ஹீரோயின் நினப்பு தான் ஓவராக இருக்குது, அதனால தான் இந்த நேரத்துலையும் அவளோட பேரை சொல்லிட்டு அவளை காப்பாற்ற போயிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதே நேரத்தில் ஹீரோவும் நேராக அந்த குரங்கு ராஜா கிட்ட வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறான். குரங்கு ராஜாவும் ஹீரோவை அட்டாக் பண்ணுது. இல்லை ஒன்றுமே பண்ணாத தயவு செஞ்சு அப்படின்னு ஹீரோயின் குரங்கு ராஜாட்ட கத்துறா. அந்த இடத்துக்கு மாஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் வந்து ஹீரோயினை பிடிச்சிட்டு உனக்கு ஒன்றும் ஆகலையே அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் இல்லை, என்னாச்சு ஹீரோக்கு அப்படின்னு கேட்கும்போது நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க.
ஹீரோயினும் ஹீரோ கிட்ட எப்படியாவது பேசி பார்க்கலான்னு ட்ரை பண்ணுறா. ஆனால் மாஸ்டர் ரெண்டு பேரும் அதோட கால்களை உடச்சலான்னு ட்ரை பண்ணுறாங்க. ஹீரோயின் நாசூக்கா குரங்கு ராஜாக்கு ஹீரோவை காப்பாற்று அப்படிங்கிற மாதிரி சிக்னல் கொடுக்குறா. இதை புரிஞ்சுக்கிட்டு அந்த குரங்கு ராஜாவும் மாஸ்டர் ரெண்டு பேரையும் அடிச்சு தூக்கி போட்டுட்டு ஹீரோவை காப்பாற்றுது. இப்போ அப்படியே கட் பண்ணி டைமோவை காமிக்கிறாங்க. டைமோ கிட்ட ஒரு லேடி வந்து சண்டை போட்டுட்டு இருக்கா. அவகிட்ட 4 சோல் ரிங் இருக்கு. அவ டைமோவை அடிச்சு போட்டுட்டு ஜிஜி கிட்ட வந்து ஒழுங்கு மரியாதை வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஏன்னா ஜிஜியோட அக்கா தான் இவங்க. நான் எங்க இருக்கேன்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்குறா. உன் தலையில ஒரு புழு நான் செட் பண்ணி வச்சிருக்கேன், அதை வச்சுதான் அப்படிங்கிற மாதிரி அவங்க அக்கா சொல்றாங்க. இப்போ டைமோவும் எந்திரிச்சு ஜிஜிட்ட வந்து உனக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு கேட்குறான். எனக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இங்கே அந்த லேடி வந்து என்னை யாருன்னு உனக்கு தெரியல அப்படின்னு கேட்குறாங்க. டைமாவும் முழிச்சிட்டே நிற்கிறான். உடனே அந்த லேடி அந்த புழுவை மறுபடியும் ஜிஜியோட தலையில வச்சுட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. இப்போ அப்படியே ஹீரோ ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோயின் ஹீரோ முன்னாடி நின்று இங்கே பாரு என்ன பாரு அப்படிங்கிற மாதிரி பேச்சு கொடுத்துட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் ஹீரோவோட உடம்புல இருக்க அந்த விஷத்தை அவன் எடுத்துக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த குரங்கு ராஜா நீ இதை பண்ணாத அப்படின்னு சொல்லுது. இல்லை அது ஹீரோ அவனுக்காக நான் அதை பண்ணி தான் அவன் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. நான் யாருங்கிற ரகசியம் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, அதனால சுற்றி ஆள் வந்தாங்கன்னா மட்டும் எனக்கு சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்லிட்டு ஹீரோ சரி பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கா. அதாவது ஹீரோயின் என்ன பண்றா அப்படின்னா, அந்த சோல்ரிங்ல அதிக சக்தி இருந்ததுனால தானே ஹீரோவால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால தேவையான சக்திகளை மட்டும் ஹீரோ கிட்ட வச்சு எக்ஸஸா இருக்கிற மீதி சக்திகளை ஹீரோயின் எடுத்துக்கிறா. இது எப்படி ஹீரோயின் பண்றா நமக்கு தெரியல. இந்த டைம்ல ஹீரோ முன்னாடி நிற்கிறது ஹீரோயின் கூட தெரியாம அப்படியே அவனோட அந்த காலால குத்தி கிழிக்க ஆரம்பிக்கிறான். அந்த சிலந்தி கால்களால. உனக்காக வருவேன், உயிர் கூட தருவேன். இந்த லைனுக்கு ஏற்ற மாதிரி ஹீரோ நம்மளை தாக்குனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் ஹீரோவை சரி பண்ணிட்டு இப்போ ரெண்டு பேருமே அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இப்போ அந்த இடத்துக்கு முசுக்கியும் அந்த குட்டி பையனும் வர்றாங்க. அங்கே குரங்கு ராஜா நிற்கிறத பார்த்துட்டு இந்த சப்போர்ட்டை தூக்கி அதுக்கிட்ட போடுவோமா அப்படிங்கிற மாதிரி முசுக்கி கேட்டுட்டு இருக்கான். ஆனால் அங்கே குரங்கு ராஜா பயங்கரமாக கோவத்தில் நெஞ்ச போட்டு அடிச்சிட்டு இருக்கு. இப்போ லைட்டாக அரைமயக்கத்தில் இருக்க ஹீரோயின் குரங்கு ராஜாவை பார்த்து நீ இங்கேருந்து கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. குரங்கு ராஜாவும் அங்கேருந்து கிளம்பி போயிடுது. அதே இடத்துக்கு அந்த பாட்டி தாத்தா இளவரசி அவங்கெல்லாம் வந்துடுறாங்க. அந்த இளவரசி கேட்குறா, இந்த பொண்ணை காப்பாற்ற தான் இவன் இவ்வளோ ட்ரை பண்ணி இங்கே வந்தானா, ஆமா இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. அது எங்களுக்கும் தெரியல, அது மட்டும் இல்லாமல் ஹீரோவோட உடம்புல இருந்து அந்த சிலந்தியோட சோல் போனையும் காணுமே அப்படிங்கிற மாதிரி முசுக்கி சொல்கிறான். அந்த பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, இவனை கொன்னுடலாம், மோஸ்ட்லி இவன் அந்த சிலந்தியோட கட்டுப்பாட்டில் முழுசாக வந்திருப்பான்னு நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொல்லலான்னு போகிறாங்க ஹீரோவை. அந்த இடத்துக்கு நம்ம குரூப்ல இருக்க இளவரசி வந்துடுறா. அம்மா நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறா. நீ யாருன்னு கேட்கும்போது நானும் ஒரு இளவரசி தான், இவன் என்னோட ஃப்ரெண்டு, இவனை கொல்ல உங்களுக்கு உரிமை கிடையாதுன்னு சொல்லும் போதே அங்கே ஹீரோவும் அப்படியே முழிச்சு எந்திரிச்சு நிற்கிறான். இப்போ ஹீரோ ஹீரோயினை பார்த்துட்டு யாரு குரங்கு ராஜா தான் ஹீரோயினை இப்படி அட்டாக் பண்ணானா அப்படின்னு கேட்குறான். அடே லூசு பையிலே, அவளை அட்டாக் பண்ணது நீ தான் அப்படிங்கிற மாதிரி முசுக்கி சொல்கிறான். என்ன நானா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். உடனே ஹீரோ ஹீரோயினை தூக்கிட்டு போய் அவளுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். ஹீரோயின் பக்கத்துலேயே இருந்து நல்லா பார்த்துக்கிறான். அது மட்டும் இல்லாமல் தாத்தா பாட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க ஹீரோ நார்மலாக கரெக்டான இதில் தான் இருக்கானா அப்படின்னு செக் பண்ணுறாங்க. ஹீரோ நார்மல் ஆகிட்டான். இதை பார்த்துட்டு அவங்களால நம்பவே முடியல. அது எப்படி உன்னால் எப்படி இது முடிஞ்சது அப்படின்னு கேட்குறாங்க. என்னோட மார்ஷியல் சோல் ரிங்ஸை காமி அப்படின்னு சொல்லும்போது ஹீரோவும் அவனோட சோல் ரிங்ஸ் காமிக்கிறான். அவன்கிட்ட 3 சோல் ரிங்ஸ் இருக்கு.
சரி, உன்னோட உடம்புல இருந்து ஒரு பச்சை நிறத்தில் ஒரு புகை வந்துச்சுல, அது என்ன அப்படின்னு இந்த பாட்டி கேட்குறாங்க. அப்படியா, எனக்கு எதுவும் அப்படி ஞாபகம் இல்லையே அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். சரி, நான் அவங்களாம் அங்கேருந்து கிளம்புனதுக்கப்புறமா மாஸ்டர் இவங்க எந்த பச்சை கலர் புகையை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு ஹீரோ கேட்குறான். இப்போதான் ஹீரோக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ஹீரோ பறந்து முடிச்சதும் கீழே விழுந்திருப்பாளே, அப்போ அந்த விஷ பாட்டில் இருக்க விஷம் ஹீரோவோட கைக்குள்ளே ஏறி இருக்கும். ஒருவேளை என்கிட்ட இருந்து அந்த விஷம் தான் அந்த இளவரசிக்குள்ளே போயிருக்குமோ அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஹீரோ எனக்கு என்ன ஆச்சு, ஹீரோ அடுத்து என்ன பண்ண போகிறான் அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.